ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது அமெரிக்காவோட நேரடி உரசல்கள் அப்படிங்கிறத ரொம்ப ஜாஸ்தியே படுத்திக்கிட்டு இருக்கார்கள். உதாரணத்துக்கு இப்ப டொனட்ஸ் பகுதிகளில் என்ன நிலைமை அப்படின்னா, டொனட்ஸ் பகுதிகளில் போராடி கிராமங்களை வெற்றி பெற்றது போக ரொம்ப சுலபமா ஒரு 12 மணி நேரத்துல 24 மணி நேரத்துல அடுத்தடுத்த கிராமங்கள் விழுகிறதெல்லாம் மாறி இப்ப இன்னமும் 8 மணி நேரத்துக்குள்ளேயே பல கிராமங்கள் இவர்கள் கைவசம் வந்தது. அந்த அளவுக்கு அங்க படைகள் கம்மியா தான் இருக்கார்கள். சில இடங்கள்ல படைகளே இல்லை. ரஷ்ய ராணுவம் போய் சேரக்கூடிய அந்த கால அவகாசம் மட்டும்தான். எந்த எதிர்ப்புமே இல்லாம பயண தூரத்தை போறது மட்டும்தான். போய் அவர்களோட செக் பாயிண்டா மாத்தி ரெடி பண்ணிக்கிறார்கள். அந்த அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமாயிருச்சு டொனட்ஸ் பகுதிகளை பொறுத்தவரை. அதை தாண்டி உள்ளுக்குள்ள வந்தோம் அப்படின்னா இப்ப பெரிய அளவுல ரஷ்யா எங்க வேட்டையாடுது அப்படின்னா, கொஞ்சம் நஞ்ச வரக்கூடிய ஆயுதங்களை குறி வச்சுதான் பெரிய அளவு வேட்டையாடுது. கடந்த 48 மணி நேரத்துல உக்ரைனோட முக்கியமான ஆயுத கிடங்குகள் அப்படின்னு 4 முக்கியமான பகுதிகளை தாக்கியிருக்கோம், அதுல வெற்றியும் கண்டிருக்கோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கார்கள். அடுத்து முக்கியமா டெலிவரிக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஷிப்மெண்ட்டை நோக்கி 2 இடங்கள்ல பெரிய அளவு தாக்குதல். இது எதுவுமே வார் ஜோனுக்குள்ள கிடையாது, தலைநகர் கிவ்வுக்கும் கிடையாது. அதை தாண்டி லிவி போன்ற பகுதிகள் தான் இவர்களோட சேஃபஸ்ட் ஜோனா வச்சிருக்கார்கள். அந்த பகுதியை 48 மணி நேரமா தொலைத்து எறிகிறார்கள். இந்த 48 மணி நேரத்துக்குள்ளேயே கிவ்ல நடந்த மிகப்பெரிய தாக்குதலை அடக்கம். அப்ப தெளிவா 3 டிவிஷன்களா ரஷ்யா பிரிச்சு இப்ப தாக்குதல் நடத்த ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு அவர்களால ரிசோர்சஸை உள்ளுக்குள்ள பம்ப் பண்ண முடியுது. ஒண்ணு எங்க அப்படின்னா வார் ஜோன் தான். யுத்தங்கள் நடக்கக்கூடிய பகுதிகளில் தீவிரமான தாக்குதல் கொஞ்சம் கூட குறைய மாட்டேங்குது. படைகள் சிறுசுதான், அதாவது உக்ரைன் படைகள் எதிர்ப்போட லெவல் ரொம்ப கம்மி தான். ஆனா இவர்கள் முழு ஆக்ரோஷத்தை பயன்படுத்தி நிமிடங்கள்ல அவர்களை வெற்றி காணணும் அப்படிங்கிற மாதிரிதான் தாக்கிட்டு இருக்கார்கள். அதே மாதிரி இங்க யுத்தம் நடக்கிறத யுத்தம் நடக்காத இடங்களான தலைநகர் கிவ்வும் ஃபீல் பண்ணணும், அங்க இருக்கிறவனும் தெரிச்சு ஓடணும். குறிப்பா ஜெலன்ஸ்கிக்கு நிம்மதியான ஒரு இடமே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி தலைநகர் கிவ்வை தொலைச்சி எறிகிறார்கள். அதுல குறியே கிடையாது. தொடர்ந்து வெடி சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கார்கள். அடுத்த கட்ட இடம் தான் உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஆப்பா போய் மாறி போச்சு. என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் இவர்களோட டெலிவரி நடக்குது, இவர்களோட வெப்பன் மூமெண்ட் இருக்கு, அந்த மாதிரி இடங்களை ஸ்மெல் பண்ணி குறி வச்சு தாக்க ஆரம்பிச்சிருக்கார்கள். இந்த 3 ஜோன்கள்லையும் ஒரு ஜோன்ல கூட ரஷ்யாவை தடுக்க முடியலை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. பெரிய அளவு சேதாரம், செதறி ஓடக்கூடிய சம்பவங்கள் இப்படிதான் தொடர்ந்து நடக்குது. இந்த அளவுக்கு ஒரு பெரிய மைலேஜை உள்ளுக்குள்ள எடுத்ததுக்கு அப்புறம் நேரடியான உரசல்களுக்கு போயிட்டார்கள். அமெரிக்க விமானத்தை நேரடியாவே 2 அமெரிக்க விமானத்துக்கு நடுவுல புகுந்து மிரட்டி போற அளவுக்கு லைட்டா ஏமாந்திருந்தாலோ, யாரோ ஒரு விமானி அசந்திருந்தாலோ 2 விமானமும் செதறி இருக்கும்.
இருந்தாலும் குறி வச்ச அந்த இடங்கள்ல இவர்கள் தங்களோட பறத்தல்கள்ல ஈடுபடுறார்கள். ரஷ்யா அமெரிக்காவோட விமானத்தை உரசி பறத்து பயமுறுத்துது. இதே மாதிரிதான் ஆளில்லா விமானத்தை வீழ்த்தினார்கள். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி செஞ்சார்கள். அப்பெல்லாம் அமெரிக்கா, ஏய் கொஞ்சம் கூட பயிற்சியே எடுக்க மாட்டியா, இல்லை பயிற்சி பெற்ற அறிவே இல்லையா அப்படின்னு இந்த மாதிரி தான் ஸ்டேட்மெண்ட்டு. அதை விட்டுட்டு அமெரிக்காவோட தன்மை என்ன, பதிலுக்கு நாங்களும் செய்வோண்டா அப்படின்னு இவர்களோட ஃபைட்டர் ஜெட்டு ஒரு குட்டிக்கான அடிச்சு காட்டியிருக்கணும். ஆனால் அடிச்சு காட்டலை. இதுல இருந்தே ஓரளவுக்கு ரஷ்யாவோட நேரடி உரசல்களுக்கு அமெரிக்கா தயாரா இல்லை, ஆனால் ரஷ்யா தயாரா இருக்கு. இந்த மாதிரி நேரடி பறத்தல்கள்ல மட்டும் ரஷ்யா இப்ப கவனம் செலுத்துறது இல்லை, இஸ்ரேலுக்கு எதிராகவும் கவனம் செலுத்துது. இது எதற்காக அப்படின்னா அமெரிக்காவை பழிவாங்க தான். அதாவது உக்ரைனுக்கு நீ பேக்கப் கொடுத்தல, இப்ப நீ பேக்கப் கொடுக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஈரானுக்கு நான் பேக்கப் கொடுத்தா உன்னால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இறங்கி இருக்கார்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலை, அதாவது ஈரானுக்கு மிகப்பெரிய அளவு தாக்குதல் கொடுக்கணும், தாக்குதல்ல இருந்து தப்பிக்கணும், இந்த மாதிரி நேரத்துல ரஷ்யாவோட பிஎம் அனுப்பிச்சு விட்டுருக்கார்கள். இது முழுக்க முழுக்க இந்த பக்கம் நாங்கள் ஸ்ட்ராங்கா நிற்போம், நாங்களும் உதவி செய்வோம் உங்களுக்கு எதிரான ஆட்களுக்குன்னு அப்ப சொன்னதை இப்ப செஞ்சு காட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனா இது எவ்வளவு தூரம் போகும் அப்படிங்கிறதுலாம் தெரியல. ஒண்ணு ஏன் அப்படின்னா இஸ்ரேலை எதிர்க்கிறதுக்கு ஈரானுக்கு பேக்கப் கொடுக்கறத காட்டிலும் சிரியாவுக்கு பேக்கப் கொடுத்தாலே பெரிய அளவு தடுமாற்றம் வரும். ஆனா அங்க அமெரிக்கா பாதிக்கப்படுமா அப்படின்னு கேட்டா அங்கதான் சிக்கல், பெருசா பாதிக்காது. ஆனா இப்ப சமகாலத்துல நடக்கும்போது அவர்கள் அமெரிக்காவோட பிரைம் டார்கெட் சீனா, அடுத்த டார்கெட்டுன்னு பார்த்தா ஈரான் தான். இப்ப நல்லாவே தடுமாறுவார்கள்ங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்குள்ள ரஷ்யா நுழையுது. இஸ்ரேல் தாங்குமா அமெரிக்கா தாங்குமாங்கிறது வருங்காலங்கள்ல தெரிஞ்சு போயிடும். ஏதோ ஒண்ணு தலைவலி கூடிருச்சுனாலே அமெரிக்கா விட்டுட்டு ஓடிடும். இப்படி இந்த பர்டிகுலர் ஜோன்லே, ஏன்னா இஸ்ரேலுக்கு எதிராக ரஷ்யா அப்படின்னு சொல்ல முடியாது, நட்பான நாடுகள் தான். இன்னமும் சொல்லப்போனால் இஸ்ரேலியர்கள் நிறைய பேர் ரஷ்ய பாஸ்போர்ட்டே வச்சிருக்க ஆட்கள் தான், அவர்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் ஒன்று சேர்ந்து ஓடக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்படி இருக்கும்போது இங்கேயே இவ்வளோ வம்பு பண்ணுவேன் அப்படின்னு காட்டுனா சீனா போன்ற விவகாரங்கள்லாம் ரஷ்யா எப்படி நடந்துக்கும்? இன்னும் சில ட்ரிகர் பாயிண்ட் இருக்கு, அங்கெல்லாம் ரஷ்யா எப்படி நடந்துக்கும் அப்படின்னு அமெரிக்கா சிந்திக்கணும். சிந்திக்கிறது வேஸ்ட்டு. உக்ரைனை விட்டு விலகிக்க மீண்டும் எதையாச்சும் வந்து பம்ப் பண்ணிக்கிட்டு இருங்க. உதாரணமாக ஆயுதமோ டாலரோ பம்ப் பண்ணா ரஷ்யா எடுக்கக்கூடிய மைலேஜில் கதற போகிறது அமெரிக்காவும் அமெரிக்காவோட நட்பு நாடுகள் அப்படின்னு சொல்லி ஆணித்தனமாக சொல்லியிருக்கார்கள். இந்த இடத்துல இஸ்ரேல் மட்டும் கிடையாது, ஐரோப்பாவும் சிக்கிரும். எதுலையும் சிக்காம நடந்துக்கிட்டா பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறதா ரஷ்யாவோட நிலைப்பாடு.